நம்மள தான் டெய்லி இறைவன் கிட்ட பேசிட்டு இருக்கோம். பட் இறைவன் நம்ம கிட்ட பதில் பேசுறதே இல்லையே, ஏன் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? கண்டிப்பா கடவுள் நம்ம கிட்ட பேசிட்டு தான் இருக்காரு. ஆனா நமக்கு அவர் பேசுற மொழி புரியல, அதனால அவர் பேசுறது நமக்கு தெரியல. கடவுள் நம்ம கிட்ட பேசுற ஒரு அழகான மொழி தான் மௌனம். கடவுளோட மொழி, இறைவனோட மொழி மௌனம் தான். இந்த மௌனம் நமக்கு தெரியாததுனால தான் இறைவன் நம்ம கிட்ட என்ன பேசுறாருன்றது நமக்கு தெரிய வரதில்லை. vedhathrimaharishi ஐயா ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, நம்ம பேசுறதுக்கு நமக்கு நிறைய காரணம் இருக்கும். இன்ஃபேக்ட் சம்டைம்ஸ் நம்மளுக்கு பேசுறதுக்கு காரணமே தேவையில்லை. காரணம் இல்லைனாலும் பேசுவோம். ஆனா பேசாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்க முடியும். அது இறைநிலையை நான் உணரணும், இறைவனை நான் அடையணும், இறைவன் என்ன பேசுறாருன்னு எனக்கு தெரியணும் அப்படிங்கிற காரணம் மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமா மௌனம் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இறைநிலையோட நெருக்கமான அனுபவத்தை நீங்க பெறலாம். அவர் என்ன சொல்ல வராருன்னு புரியலாம். இறைவனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுன்றது வேற, இறைவனை உணர்றதுன்றது வேற. தெரிஞ்சுக்கிறது நம்மளோட கம்யூனிகேஷன் லாங்குவேஜ்ல இறைவனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா இறைவனை உணரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு மொழி தான் இருக்கு, மௌனம். ஸோ உங்களால எவ்வளோக்கு எவ்வளோ மௌனமா இருக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ இருங்க. நான் ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் இருக்கேன், இல்லை டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஒரு 1/4 மணி நேரம் இருந்துக்கிறேன் அப்படிங்கிறது மௌனம் ஆகாது. மௌனம்னா ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் நீங்க தொடர்ந்து அமைதியா இருக்கிறதோட பேர் தான் மௌனம். அப்பப்ப 1/4 மணி நேரம் 10 நிமிஷம் நீங்க இருந்திருக்கிறதெல்லாம் மௌனம் கிடையாது. வாழ்க்கையில என்னைக்காவது உங்களுக்கு மௌனமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், மௌனமா நான் மொபைல் போனை பாக்குறேன், மௌனமா நான் புக்கு படிக்கிறேன், இதுக்கு பேர்லாம் மௌனமே கிடையாது. மௌனம்னா என்ன அப்படின்னா கண்கள் மூடி இறை சிந்தனையில இருக்கிறது, எனக்குள்ள நானே உள்நோக்கி பயணிக்கிறதோட பேர் தான் மௌனம். அந்த மாதிரி மௌனமா இருந்தீங்க அப்படின்னா இறைவனை ரொம்ப சீக்கிரமாவே உங்களாலேயும் உணர முடியும். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.